வணக்கம், நான் டாக்டர் காஞ்சன் சிங், பாரத் ஹோமியோபதியில் உங்களை அனைவரையும் வரவேற்கிறேன். நீங்கள் அனைவரும் நலமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இன்றைக்கு இந்த வீடியோவில் நான் உங்களுடன் பேச இருக்கிறேன். தால்ச்சினி சின்னமன் பற்றி பலர், குறிப்பாக சிறுநீரக நோயாளிகள் அடிக்கடி என்னிடம் கேட்கிறார்கள். நாம் நம்முடைய உணவில் தால்ச்சினி பயன்படுத்தலாமா? தால்ச்சினி கலந்த தண்ணீர் குடிக்கலாமா? தால்ச்சினி சேர்த்த தேநீர் குடிக்கலாமா என்று. இப்படிப்பட்ட கேள்விகள் எனக்கு நேரில் வரும் நோயாளிகளும் இங்கு ஓபிடியிலும் ஆன்லைனில் என்னிடம் சிகிச்சை பெறும் நோயாளிகளும் கேட்கிறார்கள். மேலும் பலருக்கு மனதில் இந்த சந்தேகமும் வருகிறது. ஒரு சிறுநீரக வடிகட்டி கிட்னி ஃபில்டர் நோயாளி தால்ச்சினி எடுத்துக்கொள்ளலாமா இல்லையா? இன்று இந்த தலைப்பில் தான் நான் உங்களுடன் பேச இருக்கிறேன். எல்லோருக்கும் தெரியும், சிறுநீரகத்தின் வேலை நம்முடைய இரத்தத்தை வடிகட்டுவது. நம்முடைய உடலில் உள்ள கழிவுப் பொருட்களை சிறுநீரகம் வடிகட்டி சிறுநீராக வெளியேற்றுகிறது. ஆனால் சில காரணங்களால், உதாரணத்திற்கு உயர் இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய் அல்லது மரபணு காரணிகள் போன்றவை இருந்தால் சிறுநீரகம் வேலை செய்ய முடியாமல் போகும். அப்பொழுது அது கிரெடினின் மற்றும் யூரியாவை வெளியேற்றாமல் நம்முடைய இரத்தத்தில் அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதே சமயம் மெட்டபாலிக் ஆசிடோசிஸ், மாற்று அமிலம் அதிகரிப்பு ஏற்பட ஆரம்பிக்கும். இப்படி இருக்கும் நோயாளிகள் டால்ச்சினி எடுத்துக்கொள்ளலாமா இல்லையா என்பது மிகப்பெரிய கேள்வி. ஏனெனில் சமைப்பதில் கூட டால்ச்சினி பயன்படுத்தப்படுகிறது, சுவைக்காகவும் சேர்க்கப்படுகிறது. பொதுவாக டால்ச்சினிக்கு பல நன்மைகள் உள்ளன. டால்ச்சினியில் ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள், ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி, அரிப்பு குறைக்கும் பண்புகள் உள்ளன. இது உடலில் உள்ள அரிப்பை குறைக்க உதவுகிறது. மேலும் டால்ச்சினி உங்கள் இரத்த அழுத்தத்தையும் கட்டுப்படுத்துகிறது, இதயத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்கிறது. கொழுப்பு அதிகம் உள்ள நோயாளிகளுக்கு டால்ச்சினி கொழுப்பை குறைக்கவும் உதவுகிறது. எனவே இதில் பல நன்மைகள் உள்ளன. ஆனால் இங்கு கேள்வி என்னவென்றால், ஒரு சிறுநீரக வடிகட்டி நோயாளி தால்ச்சினி எடுத்துக்கொள்ளலாமா இல்லையா? உங்கள் சிறுநீரகம் சரியாக செயல்படவில்லை, கிரெடினின் மற்றும் யூரியா அதிகரிக்கிறது, இரத்தத்தை வடிகட்ட முடியவில்லை என்றால் அப்படிப்பட்ட நோயாளிகள் டால்ச்சினி எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏனெனில் டால்ச்சினியில் பொட்டாசியம் உள்ளது. அது உங்கள் இரத்தத்தில் பொட்டாசியம் அளவை அதிகரிக்கும். இதனால் இதய நின்று போகும் அபாயம் அதிகரிக்கும். ஆனால் சிறுநீரகம் ஆரோக்கியமாக உள்ளது, எந்த சிக்கலும் இல்லை, கிரெடினின் மற்றும் யூரியா நிலைமை சரியாக உள்ளது என்றால், உங்கள் ரிப்போர்ட்கள் உள்ள நல்ல நிலையில் உள்ளன, சிறுநீரக செயல்பாடு நன்றாக உள்ளது என்றால் நீங்கள் டால்ச்சினி எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் நீண்டகால சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்டவர்கள், P K D, polycystic kidney disease உள்ளவர்கள், சிறுநீரக கல், கிட்னி ஸ்டோன் உள்ளவர்கள் டால்ச்சினி எடுத்துக்கொள்ளுவது கூடாது. அது அவர்களின் அளவுகளை கிரெடினின், யூரியா அதிகரிக்கும், பொட்டாசியம் அளவையும் அதிகரிக்கும்.
நான் என் நோயாளிகளுக்கு அடிக்கடி கூறுவேன், நீங்கள் டால்சினி, சினாமன் பயன்படுத்த வேண்டாம் என்று. உங்களுக்கு உணவில் சுவை இல்லை என்றால் நீங்கள் கருப்பு மிளகு, பிளாக் பேப்பர் பயன்படுத்தலாம் அல்லது ஜீரகம் சீட்ஸ் பயன்படுத்தலாம். ஆனால் டால்சினியை தவிர்க்கவும். ஏன் என்றால் இது உங்களுக்காகவே, உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்காகவே சொல்லப்படுகிறது. நீங்கள் டால்சினி பயன்படுத்தினால் உங்கள் பொட்டாசியம் அதிகரிக்கும். அதனால் உங்களுக்கு பதட்டம், கவலை மற்றும் இதய கோளாறு, ஹார்ட் அட்டாக் வருவதற்கான வாய்ப்பு கூடும். எனவே ஒரு சிறுநீரக செயலிழப்பு, கிட்னி ஃபெயில் நோயாளி தால்ச்சினி பயன்படுத்தக்கூடாது. நம்புகிறேன் இந்த கேள்வியும் தீர்ந்திருக்கும். இன்று வீடியோவில் இவ்வளவுதான். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி.